ரோசிகா அவர்களுக்கு பாட்டு பாடு பாட்டு பாடு பாட்டு பாடு டீம் வந்துருச்சு. ஜெர்சி நம்பர் ஃபோர் ரோசிகா அவர்களுக்கு வெள்ளைமாப்பட்டியுடைய கிளைக்கழக செயலாளர் எஸ் முருகேசன் ஆசாரி அண்ணன் அவர்கள் சிறப்பு பரிசாக ரூபாய் இருநூறும், பலவரப்பட்டியினுடைய அஇஅதிமுக கிளைக்கழக செயலாளர் ஐயாவு அண்ணன் அவர்கள் ரூபாய் இருநூறு சிறப்பு பரிசும், வளையப்பட்டி மேலும் athangudi ராக்கி பிரதர்ஸ் அணியில் ஒட்டுமொத்த வீராங்கனைகளுக்கு அன்பிற்குரிய மாமா அழகர் மேஸ்திரி வளையப்பட்டி அவர்கள் ரூபாய் ஆயிரம் சிறப்பு பரிசு. ஆயிரம் சிறப்பு பரிசு. வாழ்த்துக்கள், நெஞ்சார்ந்த வாழ்த்துக்கள். சிறப்பு பரிசு கொடுத்து ஊக்கமளித்த அத்தனை பேருக்கும் விழா குழுவின் சார்பில் நெஞ்சார்ந்த நன்றிகள். ஆமா, மேலே போய் உட்காந்துக்கலாம். மேலே போய் உட்காந்துக்கலாம்.
அழைத்தவுடன் உடனே வந்த இரு அணிகளுக்கும் வாழ்த்துக்கள்.
நாலாம் நம்பர் ரோசிகா அக்கா வாங்க, மறுபடியும் உங்களுக்கு மேலும் ஐநூறு சிறப்பு பரிசு. பங்கையர் அழகர் அவர்கள் சார்பாக சிறப்பு பரிசு ரூபாய் ஐநூறு. அப்படியே அப்படியே இருங்க. பெருமாம்பட்டி மதிப்பிற்குரிய ஊர் நாட்டாமை காலை என்ற பங்கையரோடு மேலும் ஐநூறு சிறப்பு பரிசு. வாழ்த்துக்கள் சார். அக்கா, வாழ்த்துக்கள். வாங்க, இரு, இரு, என்ன போயிடாத, வந்துகிட்டே இருக்கு. இருங்க. இந்த எக்ஸ்பிரஸ் திருவாரூருக்கு போய் சேராது போல பாருங்க, பணம் வந்துகிட்டே இருக்கு திருவாரூருக்கு. ஸ்ரீ ராமஜெயம் டெமாலிஷன் ஒர்க்ஸ் மீனாட்சிபுரம். வருஷம் இருங்க, பாருங்க. பேர் சொல்லி கொடுங்க, ஒரு நிமிஷம் அப்படியே இருங்க. ஸ்ரீ ராமஜெயம் டெமாலிஷன் ஒர்க்ஸ் மீனாட்சிபுரம் அண்ணன் அவர்கள் சிறப்பு பரிசு ரூபாய் ஐநூறு. வருஷம் வருஷம் வாங்க, வருஷம் வாங்க, வருஷம் வருஷம். பால கவுண்டப்பட்டி அன்பிற்குரிய அண்ணன் பெருமாள் மிளகாய் ஏஜென்ட் அவர்கள் சிறப்பு பரிசு ரூபாய் நூறு. வாழ்த்துக்கள். கல்பனத்தான்பட்டி ஊர் மணியாருடைய மகன் மணி அவர்கள் சிறப்பு பரிசாக ரூபாய் இருநூறு. வாழ்த்துக்கள் சார். இங்க பாருங்க, திருச்சி மாவட்டம் manapparai சந்தையில price கொடுத்தீங்க. அண்ணன் திண்டுக்கல் மாவட்டம் துவாரவதியிலிருந்து குமார் அவர்கள் சிறப்பு பரிசு ரூபாய் இருநூறு. அவருக்கும் வாழ்த்துக்கள். அன்பிற்குரிய அண்ணன் மச்சக்காளை அவர்கள் சூப்பர் டெய்லர் pannankompu சிறப்பு பரிசு ரூபாய் இருநூறு.
இன்னும் வந்துட்டே இருக்குது.
மருகாபுரி திமுகவினுடைய மாணவர் அணி துணை அமைப்பாளர் முன்னாள் கபடி வீரர் சண்முகமூர்த்தி அண்ணன் சார்பாக கொடுங்க ரூபாய் இருநூறு சிறப்பு பரிசு.
கோச்சருக்கு தான்.
Coach sir, Athangudi coach. Ah sir, sir all the best. சிறப்பு பரிசு ஜோரா கைதட்டுங்க சார். நீங்கள் முதல் பரிசு பெற்றால் கூட இவ்வளவு சந்தோஷம் இருந்திருக்காது. அதை விட சிறப்பான சந்தோஷம். சிறப்பு பரிசு கொடுத்து கௌரவித்த அத்தனை சிறப்பு விருந்தினர்களுக்கும் விழா குழுவின் சார்பிலே நெஞ்சார்ந்த நன்றிகள். ஆல் the best. போயிட்டு வாங்க.
சரியான இதுயா.